ஒரு மனுஷன் விவசாயம் பண்ணுறான்னா இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், விவசாயம்னா நெல் பயிரிடுறதுலேருந்து ஆரம்பித்து அவன்லாம் விவசாயிகள் விவசாயிகள்ங்கிறோம். முயற்சி பண்ணுறவன்லாம் விவசாயி, முயற்சி பண்ணாதவன்லாம் அவ்விவசாயின்னு பேர். அந்த வகையில் இவனும் முயற்சி பண்ணி விவசாயத்துக்கு போகிறதுனால இவனே விவசாயிங்கிறோம். நம்ம வெறும் பயிர் பண்ணுறது மாத்திரம் விவசாயி இல்லை. இன்றைக்கி பயிர் பண்ணுற விவசாயிகள் சொன்னாலும் அவன் வந்து முயற்சி பண்ணி எடுத்து சிரமப்பட்டு காற்றால போய் எழுந்து தண்ணி ஊற்றி அதெல்லாம் பண்ணி பயிர் பண்ணி எல்லாம் பண்ணுறதுனால அவனை விவசாயிங்கிறோம். ஆக யார் முயற்சி பண்ணி காரியங்களை செய்கிறாளோ அவன் விவசாயி. யார் ஒருத்தன் முயற்சி பண்ணாங்க காரியங்களை செய்யாமல் போகிறானோ அவன் அவ்விவசாயி, அவன் மூர்க்கன், முட்டாள். அதனால் யாராக இருந்தாலும் வேலையை செய்கிறது தான் மனுஷனுடைய முக்கியமான கடமையை தவிர வேலை செய்யாமல் உட்காந்துருக்கேன்னா அவன் சோம்பேறி ஆகிடுவான், ஒன்றும் பிரயோஜனப்படாது. அதனால் விவசாயாத்மிகா புத்திகி ஏகேக குருந்தனந்தன, வேலை பண்ணணும், நல்ல வேலை பண்ணணுங்கிறத தீர்மானமாக நீ இரு, அதை தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்காத. பகுஷாகா க்ஷணந்தாஷ்ட புத்தியோ அவ்விவசாயினாம். அந்த மாதிரி நிச்சயமாக இருந்து ஒரு வேலை செய்கிறேன்னு சொல்லாமல் போட்டால் என்ன ஆகிடும்? பல தினசான குழப்பங்கள், பல தினசான சிரமங்கள், பல தினசான சிந்தனைகள், இதெல்லாம் வந்து ஒன்றையே வாட்டி எடுத்து ரொம்ப உபதிரப்படுத்தும். இந்த உபதிரப்பட்டுன்னு உட்கார்ந்து நீ உட்காரத்தை காட்டிலும் நல்ல டைவர்ஷன் தெரியல, நல்லபடியாக வந்து வேலை செய்கிறோம், நல்ல வேலை செய்கிறோம், தர்ம வேலை செய்கிறோங்கிறது அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டேன்னா உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதனால் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறது நீ சொல்லாதே, வேலை செய்ய, நல்ல வேலை செய், கர்மயோகத்துக்கு வா, ஞான யோகத்துக்கு வா, மோட்சம் அடைகிற வழியை பாரு, தர்மத்தை செய்கிற வேலையும் பாரு. தர்மத்தை செய்கிற வேலை தான் நியாயமான வேலை. தர்மத்துக்கு விரோதமாக செய்கிற செயல் எல்லாம் நியாயமே இல்லை, அநியாயம், பாவம், தோஷம், துக்கம் எல்லாம் சேர்ந்து உன்னை வாட்டி விட்டுரும் ஒன்று.